ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ எழிலுக்கும் பாட்டிக்கும் வந்து நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. எழில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து அமிர்தாவை எதுக்கு நீங்கள் வந்து குழந்தை விஷயமா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, உன் பேரனுக்கு வந்து குழந்தை இல்லையான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு எழில் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை வந்து நடந்தது, நீங்கள் சொல்கிற அந்த நாலு பேர் எங்கே போனாங்க, அந்த சொந்தக்காரங்க வந்து எங்கே போனாங்க, அவங்கள வந்து அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து விட்டாங்க, எங்கள் வாழ்க்கையை வந்து பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து தெரியும், அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், அது அவன் வாழ்க்கை, அவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ குழந்தை பெற்றுப்பான்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. ஓ அப்படின்னா உனக்கு நாலு பேர் வேணாம், யாருமே இல்லாமல் நீ பாட்டுக்கு இருந்தல்லான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கியா அப்படின்னு பாட்டி சொல்ல, நான் ஒன்றும் யாரும் வேணான்னு சொல்லி சொல்லலை, என்னோட விஷயத்தில் தேவையில்லாமல் யாருமே தலையிட தேவையில்லைன்னு தான் சொல்கிறேன். நான் மட்டும் என்ன முயற்சி பண்ணாமலா இருக்கேன், நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ப்ரொடியூசரை பார்த்துட்டு தான் இருக்கேன், கதை சொல்லிட்டு தான் இருக்கேன், எல்லாமே நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கும், நானும் கண்டிப்பாக ஒரு படம் வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எழில். அது வரைக்கும் வந்து நீங்கள் பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. ஓ பொறுத்துக்கணுமா, எவ்வளோ நேரம் பொறுத்துக்கணும், எத்தனை நாள் வந்து பொறுத்துக்கணும், இல்லை எத்தனை வருஷம் பொறுத்துக்கணும் சொல்லு, ஒரு வருஷமா இல்லை பத்து வருஷமா, அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே தான் இருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் இப்படியே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படியே வந்து இருக்கலாம், ஆனால் அந்த கணேஷ் வந்து இதே மாதிரி இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பாட்டி நீங்கள், இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசுகிறீங்க அப்படின்ட்டு எழில் கேட்க, நான் உண்மையை தானே வந்து சொல்கிறேன் அப்படின்றாங்க. தாத்தாவும் பாக்யாவும் எவ்வளவோ தூரம் வந்து அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி பாட்டிகிட்ட வந்து சொல்கிறாங்க, எழில்ட்டையும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கேட்டதா இல்லை. செழியனும் வந்து சொல்கிறாரு, செழியனு இனியா அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க, வேண்டாம் வீட்டில் வந்து சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சண்டை வந்து நாங்கள் போடல அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமிர்தாவும் வேணாம் எழில், என்னால் வீட்டில் வந்து பிரச்சனை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கணேசன் டாபிக் வந்து எடுத்ததுமே இன்னும் கொஞ்சம் கோபம் வந்து அதிகமாயிடுது எழிலுக்கு. ஆனால் பாட்டி வந்து அப்படியே வார்த்தையாக கொட்டுறாங்க, அந்த கணேசன் வந்து வருவான், மறுபடியும் வருவான், மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணுவான், இதுக்கு முன்னாடி அவன் இங்கே வந்தான்ல என்னெல்லாம் பேசினா, போலீஸை கூட்டிகிட்டு வந்தா, பொண்டாட்டியை கடத்திட்டு வந்து வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அப்பெல்லாம் எவ்வளோ பிரச்சனை நடந்தது, அப்பெல்லாம் இவ பின்னாடி தானே நம்ம எல்லாருமே வந்து நின்னோம், இப்போ மறுபடியும் அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் வரக்கூடாது, உங்கள் ரெண்டு பேருக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் அவன் வந்து வாயவே திறக்க முடியாது, அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறேன், நான் சொல்கிறதுல இருக்க உண்மை உங்கள் யாருக்காவது வந்து புரியுதா அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை கணேஷோட விஷயம் முடிஞ்சு போன விஷயம், அதை ஏன் இப்போ பேசுகிறீங்க அப்படின்றாங்க பாக்யா. நீங்கள் எல்லாரும் அப்படி நினச்சிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும், அது ஒன்றும் முடிஞ்சு போன விஷயம் வந்து கிடையாது, கண்டிப்பாக அவன் மறுபடியும் வருவான், பிரச்சனை பண்ணுவான், என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வந்து நிற்க போகிறான், அப்போ தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் குழந்தைய பெற்றுக்கோ, ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஏதாவது வந்து இவன் கேட்குறானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பேசுகிறாங்க.
பாரு, இவன் உங்கள் அண்ணன், உனக்கு மூத்தவன், உன்னை விட எவ்வளோ வயசு பெரியவன். அவன் வந்து வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு வந்து பணம் கொடுக்குறான், இப்போ ரெண்டாவது பிள்ளையும் பெற்றுக்க போகிறான். ஆனால் நீ அப்படியே இருக்க, எந்த இடத்துல ஆரம்பிச்சியோ அங்கேயே வந்து நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே செழியன் வந்து பாட்டி இப்போ இதெல்லாம் பேசணுமா பாட்டி, ஏன் பாட்டி இப்போ இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. பேசணும்டா, பேசுகிற நேரம் தான் இது, பேசிதான் ஆகணும், யாருமே கேட்கலன்னா இவன் பண்ணுறதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் இவன் வந்து நினச்சிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து எல்லாரும் சேர்ந்து இதுக்கு மேலே இங்கே யாரும் எதுவும் பேச வேண்டாம், நீ வா எழில, நீ அமிர்தாவை கூட்டிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா, செழியன், ஜெனி எல்லாருமே வந்து நீ வா வான்னு சொல்லிட்டு எழிலை கூட்டிட்டு மாடிக்கு போகிறதுக்காக போகிறாங்க. உடனே வந்து பாட்டிகிட்ட வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, ஏ ஈஸ்வரி, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, அவனுக்கு ஏதோ கொஞ்சம் இப்போ நேரம் சரியில்லாமல் இருக்கு, நேரம் சரியாக போனால் நீ நினைக்கிற மாதிரி அவனும் படம் பண்ணுவான், நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி அப்பயும் வாயை மூடின பாடு கிடையாது. என்ன சொல்லிடுறாங்க, அவனுக்கெல்லாம் நேரம் நல்லா தாங்க இருக்கு, தோ இவளுக்கு தான் வந்து நேரம் சரியில்லைன்னு அமிர்தாவை பார்த்து சொல்கிறாங்க. இவ வந்து காலடி எடுத்து வச்ச நேரம் தான் அவன் வாழ்க்கையே வந்து மாறிப்போச்சு. இவ எப்போ இந்த வீட்டில் வந்து நின்னாலோ, எப்போ அந்த மண்டபத்தில் வந்து நின்னாலோ அப்பயே எழிலோட வாழ்க்கை வந்து முடிஞ்சு போச்சு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவ தான், இவ ஒரு ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. எழிலுக்கு செம கோவம் வந்துடுது. எழிலுடனே பாட்டி கிட்ட வந்து வராங்க. பாட்டி வேண்டாம், இதுக்கு மேலே நீங்கள் அமிர்தாவை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. என்னடா என்னடா பண்ணுவ, என்னை அடிச்சிடுவியா நீ? நான் திரும்பவும் சொல்கிறேன்டா, உனக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவ தான். நீ மட்டும் வர்ஷினியை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் ஒரு படம் என்ன பத்து படம் பண்ணிருக்கலாம், உன் வாழ்க்கை வந்து ஜாம் ஜாம்னு இருந்திருக்கும். ஆனால் நீ எப்போ இவளை வந்து கல்யாணம் பண்ணியோ அப்போ முடிஞ்சு போச்சு, உன்னால் படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு, சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து அதை சாக்கா வச்சு குழந்தையும் பெற்றுக்க மாட்டேன்ற. இப்போ உன் வாழ்க்கையில் எல்லாமே வந்து தலைகீழாக நடந்துட்டுருக்குன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இவளோட ராசி தான். இவன் ஒரு ராசி கெட்டவ, இவ வாழ்க்கையில என்ன உருப்படியாக நடந்திருக்கு, எதுவுமே உருப்படியாக நடக்கல. அவள் வந்து உன்னோட வாழ்க்கையில வந்ததுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையிலையும் வந்து எதுவுமே உருப்படியாக நடக்கல. எப்போ இவன் மண்டபத்தில் வந்து காலடி எடுத்து வச்சாலோ அப்போலேருந்து இந்த வீட்டில் பிரச்சனையோ பிரச்சனை, எல்லாத்துக்கும் இவளோட ராசி தான் காரணம் அப்படின்றாங்க. உன்னை எழிலுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. வேணாம் பாட்டி, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் நான் ஏதாவது சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. என்னடா சொல்லுவ, என்ன பண்ணிடுவ, உன்னால் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு நடக்கிற பிரச்சனைக்கு எதுக்குமே வந்து அமிர்தா வந்து காரணம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுடா, யாருடா காரணம், அவ இல்லைன்னா யாருடா காரணம் அப்படின்னதும் நீங்கள் தான் பாட்டி காரணம், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். நானும் ஒரு ப்ரொடியூசரை பார்த்து கதை சொல்லி ஓகே பண்ணி அதில் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ண சொல்லி எல்லாமே நான் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ப்ரொடியூசர் வர சொன்ன நாள் தான் வந்து நான் கிளம்பிட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் வந்து உங்களை தேடி வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து வந்துச்சு. எல்லாமே தலைகீழாக மாறிச்சு. எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு உங்களை வெளியில் கொண்டு வர்றதுக்காக உங்களுக்காக வந்து நான் வந்து அலைஞ்சிட்டு இருந்தேன். அதோட தான் என்னோட எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து போச்சு. இதுக்கும் அமிர்தாக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்து உருப்படாத உங்கள் பையனை நம்பி வந்து போனது தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஒருத்தர் வந்து தப்பு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம நீங்கள் அவங்க பின்னாடியே வந்து போனீங்கல்ல, அதனால தான் எனக்கு கிடைச்ச வாய்ப்பும் வந்து போச்சு. அமிர்தாக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு கிடைச்ச வாய்ப்பு போனதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் பாட்டி காரணம் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. உடனே ஓ இப்போ எல்லா பழியும் தூக்கி என் மேலே வந்து போட ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு மட்டும் தெரியுமா கோபி கூட போனால் இந்த மாதிரி வந்து ஜெயிலுக்கு போவேன் கோர்ட்டுக்கு போவேன்னு எனக்கு மட்டும் தெரியுமா? இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து என் மேலே தூக்கி போட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறதுக்கே நான் வந்து வரேன்டா, இப்போ நடந்த பிரச்சனைக்கு தான் நான் காரணம்னு நீ சொல்கிறியே, இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்ட்டு உன்னை பாட்டி சொல்ல உன்னை எழில் வந்து சொல்கிறாங்க. முன்னாடி முன்னாடின்னு சொல்லிட்டு பழைய பிரச்சனையே இன்னும் எவ்வளோ நாள் தான் பாட்டி பேசிகிட்டு இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தான்டா பேசுவேன், நான் வந்து அப்படி தான் பேசுவேன். நான் என்ன அப்படியே பெருசாக உங்கள் ரெண்டு பேர்கிட்ட வந்து கேட்டுட்டேன், ஏழு மலை ஏழு கடல் தாண்டி எனக்கு என்ன புதையல் கொண்டு வாங்க நான் கேட்டேன். ஒழுங்காக வந்து குடும்பம் நடத்தி ஒரு வேலைக்கு போய் குழந்தைய பெற்றுக்கோன்னு தானே சொல்கிறேன். அதை சொன்னால் நீ வந்து இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்க, என் மேலேயே வந்து பழிய போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேணாம் பாட்டி போதும், இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், எங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்ல அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா, நான் சொல்கிறத கேட்டுட்டு தான் ஆகணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, முடியாது பாட்டி, அப்படியெல்லாம் நீங்கள் கே சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு எனக்கு வந்து எந்த அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து வார்த்தையை விட்டுடுறாங்க. ஓ அப்படியா, என்ன மிரட்டி பார்க்குறியா நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணா எழில், எதோ நீ வந்து பேசிட்டு இருக்க, வேணா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவுமே வந்து சொல்கிறாங்க. பாக்யா ஒரு பக்கம் சொல்ல, தாத்தா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பேராண்டி நீயாவது பேசாமல் இருடா, அமைதியாக இருடா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க. இத்தனைக்கும் வந்து செல்வி கூட சொல்கிறாங்க, வேணாம்மா நீங்கள் ரொம்ப இதாக பேசுகிறீங்க அப்படின்றாங்க. ஏய் நான் கரெக்டாக தாண்டி பேசுகிறேன்னு எல்லார் வாயும் அடக்குறாங்க ஈஸ்வரி பாட்டி. இப்போ வந்து எழில் வரி இப்படி சொன்னதும், என்னடா மிரட்டி பார்க்குறியா, போய் பாரு, வெளியில் போய் பார்த்தா தானே உனக்கு வந்து தெரியும் என்ன மாதிரியான வாழ்க்கை வந்து இந்த வீட்டில் நீ சொகுசாக வாழ்ந்தன்னு சொல்லிட்டு. வெளியில் போனால் நீ பாட்டிக்கு நீ வந்து வாழ்ந்தெல்லாம் அப்படியே வந்து எல்லாமே உனக்கு கிடச்சிடும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நிலா இருக்கா, நிலாவுக்கு தேவையானதெல்லாம் நீ வந்து செய்யணும், ஒரு பேக்கெட் பால் வாங்க உன்னால் முடியுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பாட்டி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து பாக்யா என்ன சொல்லிடுறாங்க, நீ வீட்டை விட்டு வெளியில் போய் எழிலு அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் பேச, எழில் ஒரு பக்கம் பேச, காரசாரமான விவாதம் நடக்குது ரெண்டு பேருக்கும். இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க எழில பாக்யா. ஸோ இப்போ வந்து எழில் வந்து அமிர்தாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாங்க. இனி அடுத்து வர எபிசோட்ஸ் வந்து எப்படி போக போகுது, எப்படி வாய்ப்பை தேடி எழில் லைஃப்பில் எப்படி முன்னுக்கு வர போகிறாங்கன்றதை தான் இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.